திருப்பெரும்புதூர் அதிமுக கூட்டணி கட்சி வேட்பாளர் ஜி பிரேம்குமார் அவர்களை ஆதரித்து வடக்குப்பட்டு ஊராட்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மதனந்தபுரம் கே பழனி திறந்த ஜீப்பில் வாக்கு கேட்டு பிரச்சாரம் செய்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் அதிமுக காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் மேற்கு ஒன்றியம் சார்பில் மேற்கு ஒன்றிய செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான மதனந்தபுரம் கே பழனி தலைமையில் வடக்குப்பட்டு ஊராட்சியில் திருப்பெரும்புதூர் அதிமுக கூட்டணி கட்சி வேட்பாளர் ஜி பிரேம்குமார் அவர்களை ஆதரித்து திறந்த ஜீப்பில் வாக்கு கேட்டு பிரச்சாரம் செய்தார். அப்போது திருப்பெரும்புதூர் அதிமுக கூட்டணி கட்சி வேட்பாளர் ஜி பிரேம்குமார் அவர்களை ஆதரித்து வடக்குப்பட்டு ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் V G S Vasanth Gunasekaran ஏற்பாட்டில் வேட்பாளர் ஜி பிரேம்குமார் அவர்களுக்கு மாலை அணிவித்து ஆலத்தி எடுத்து சிறப்பான வரவேற்பளித்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட, வட்ட, கிளை கழக நிர்வாகிகள் மற்றும் பிற அணி நிர்வாகிகள், கட்சியினர், பொதுமக்கள் பங்கேற்றனர்.
நீங்கள் ஓய்வு கொடுத்து அவர்களை வீட்டில் உட்கார வையுங்கள். இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுங்கள். இளைஞர்கள் கையில் நாட்டை ஒப்படைத்தால் நாடு முன்னேறும், நாட்டு மக்கள் நலம் பெறுவார்கள், நல்ல திட்டங்களை கொண்டு வருவார்கள், புதிய புதிய திட்டங்களை சிந்தித்து செயல்படுத்துவார்கள். ஆகவே இளைஞர்களுக்கு நீங்கள் வாய்ப்பு வழங்குங்கள். டாக்டர் பிரேம்குமார் அவர்களுக்கு ஐந்து மொழிகளில் பேசக்கூடியவர். இந்த இது இளைய வயதிலே அவர் ஆற்றக்கூடிய பணி இளைஞராக இருந்தாலும் சுறுசுறுப்பாக இன்றைக்கு மக்கள் இருக்கிறார். மருத்துவ சேவையை விட்டுவிட்டு மக்கள் சேவையாற்ற வந்திருக்கிறார். உங்களுக்கு அவருக்கு நீங்கள் உங்களுடைய பொன்னான வாக்குகளை இரட்டை சின்னத்தில் அளித்து பேர் ஆதரவு தர வேண்டும் என்று உங்கள் உங்களை எல்லாம் வேண்டி விரும்பி கேட்டுக் கொள்கிறேன். பெரியோர்களே, தாய்மார்களே, நம்ம இவரை எதிர்த்து நிற்கிற திமுக வேட்பாளர் ஒரு முதியவர், முப்பத்தஞ்சு வயசை கடந்தவர். ஆனால் நம்முடைய பிரேம்குமார் அவர்கள் முப்பத்தி நாலு வயசையான இளைஞர். அவரால் எல்லாம் அருமையான திட்டங்களை கொண்டு வர முடியும், மக்கள் சேவையாற்ற முடியும், கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வர முடியும். ஆனால் எண்பத்தஞ்சு வயதை கடந்த தாத்தா அவரு டி ஆர் பாலு அவர்கள் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி நீங்கள் வாக்கு